இலங்கையின் பிரபல வலைதள ஊடகங்களில் ஒன்றான ஷூரா நியூஸ் தளத்தினர் ரமலானுடைய தொடர் வழிகாட்டலை பதிவு செய்கின்றார்கள். அந்த வகையில் ரமலான் வழிகாட்டல்கள் 3 என தலைப்பிட்டு ஒரு பதிவை இட்டிருக்கின்றார்கள். அந்த பதிவை எமது உத்தியோகபூர்வ கேள்வி பதில் குழுமத்திலே முன்வைத்து இதன் உண்மைத்தன்மை என்ன என்று கேள்வி தொடுத்திருக்கின்றார். இஸ்லாம் என்பது வானிலிருந்து வஹி மூலம் இறக்கப்பட்ட அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸும் ஆகும். அந்த ஒளியிலே இந்த பதிவை நாம் பார்க்கின்ற போது நபியின் பெயரால் ஒரு செய்தியும் ஷாஃபிஈ மதுஹபின் நூல்களில் ஒன்றிற்கு அதிலுள்ள சட்டங்களின் ஆதாரம் என தொகுக்கப்பட்ட துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ் என்ற நூலிலிருந்து ஒரு ஆதாரமும் என இரண்டு ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டு ஃபர்வான நோன்பை நோட்பவர் எப்போது நிய்யத் வைக்க வேண்டும் எனும் தலைப்பிலே ரமலான் மாதத்தின் நோன்பை ஒவ்வொரு நாளும் நோட்கும் போது இரவில் நிய்யத் வைப்பது கட்டாயமாகும் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த விடயம் இஸ்லாமிய பார்வையிலே சரியானதா என கேட்டால் நிச்சயமாக இது சரியானது கிடையாது. நிய்யத் என்பதன் கருத்து உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணம் என்பதாகும். பருவ வயதை அடைந்த ஒரு மனிதன் இஸ்லாம் என்ற நேர்வழியை ஏற்கும் போது அதன் முக்கிய அடிப்படைகள் ஐந்தில் ஒன்றான ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பது என்பது. வாழ்நாள் முழுதும் அந்த ரமலான் வருகின்ற போது அந்த மாதம் முழுவதும் நான் நோன்பு நோற்பேன் என்ற எண்ணம் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் இயற்கையாகவே அது காணப்படும். நடைமுறையில் ஒவ்வொரு ரமலானையும் அவர் சந்திக்கின்ற போது ரமலானிலே நோன்பு நோற்பது கடமை, எனவே நான் நோன்பு நோக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்திலே ஏற்படும். அதே போன்று ஒவ்வொரு நாள் நோன்பு நோக்கின்ற போதும் இந்த ரமலானில் இந்த நாளிலே நோன்பு நோற்பது கடமை என்பது அவருடைய மனதிலே தோன்றக்கூடியது. இந்த இடத்தில் முக்கியமான ஒரு ஹதீஸ் பற்றி நினைவுபடுத்த வேண்டும். இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணங்களை கொண்டே செயல்பாடுகளுக்கு கூலி கொடுக்கப்படும் என்ற அடிப்படை ஹதீஸ். எனவே நோன்பின் போது இரவையிலே நிய்யத் வைக்க வேண்டும் என கூறி நாவினால் நவைத்து சௌமகதின் என்றெல்லாம் கூறுகின்ற பழக்கம் எம்மவர்களிடையே இருக்கின்றது. இது மிக பிழையான புரிதலும் நபியுடைய காலத்தில் இல்லாத விடயமும் ஆகும். மேலே சொன்னது போன்று நிய்யத் என்பது உள்ளத்தில் எழக்கூடிய எண்ணம்.
ஒவ்வொரு நல்லமலை செய்யும் போதும் இதனை அல்லாஹுக்காக என்று தூய்மைப்படுத்துவதுதான் ஒவ்வொரு முஸ்லிமின் கட்டாயம் என்பதை நபி அவர்கள் ஹதீஸிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். நிய்யத் என்பது நாவினால் கூறுவது அல்ல. நபி அவர்கள் கூறவில்லை, நபியிடமிருந்து மார்க்கம் கற்ற நபி தோழர்கள் கூறவில்லை. எனவே ரமலானுடைய நோன்பை நோற்பதற்கு நிய்யத் வைப்பதென்பது அதனை நாம் நோட்கப் போகின்றோம் என்ற எண்ணம் உள்ளத்திலே தானாகவே ஏற்பட்டுவிடும். அல்லாஹுக்காக இதனை செய்கின்றேன் என்று தூய்மைப்படுத்துவது எப்போதுமே எல்லா நல்லமல்களிலும் நாம் செய்ய வேண்டிய விடயம் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இங்கே ஆதாரமாக முன்வைக்கப்பட்ட ஒன்று, ஷாஃபி மதுஹபுடைய சட்டம் சரியானது என்பதற்குரிய ஆதாரத்தை நான் தருகின்றேன் என்று கூறுவது போன்று 8வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஷாஃபி மதுஹபுடைய திறமையான ஒரு, குறிப்பாக ஹதீஸ் கலையில் திறமையான இப்னுல் முலக்கின் என்ற அறிஞர் துஹ்ஃபத்துல் முஹ்தாஜிலே என்ன எழுதியிருக்கின்றார்? கீழே இந்த பதிவில் பதிவு செய்யப்பட்ட அதே போலியான செய்தியை 961ஆம் இலக்கமிட்டு பதிவு செய்துவிட்டு, இதனை இமாம் நசாயி மட்டுமல்ல, இப்னு மாஜா, அபூ தாவூத், திர்மிதி உட்பட பலரும் பதிவு செய்திருக்கின்ற நிலையில் இமாம் தாருகுத்னி, ஹத்தாபி, பைஹக்கி போன்றவர்கள் இதனை சரிகண்டிருக்கின்றார்கள் என்று எழுதியிருக்கின்றார்கள். உண்மையில் இது சரியான ஹதீஸா? இது சரியான ஹதீஸ் கிடையாது. இது நபியுடைய கூற்று அல்ல. இது நபி தோழர் ஒருவர் கூறிய கூற்றுத்தான் சரியானது என்பதே இதன் நிலைப்பாடாகும். எனவே இந்த இப்னுல் முலக்கின் என்ற அறிஞர் இது சரியான ஹதீஸ் போன்று எழுதிவிட்டு அதன் இறுதியிலே இமாம் திர்மிதி கூறியதாக, நன்றாக கவனிக்க வேண்டும், இமாம் திர்மிதி கூறியதாக இது ஒரு நபி தோழரின் கூற்று என்பதுதான் சரி என்று அவர் கூறியிருக்கின்றார் என்று மேலோட்டமாக எழுதி முடித்து வைத்திருக்கின்றார். ஆனால் இதன் உண்மை நிலை என்னவென்றால், இமாம் திர்மிதியுடைய ஆசிரியர் யார் என்பது தெரியுமா? ஹதீஸ் கலையிலேயே இந்த உம்மத்தின் முதல் நிலை அறிஞர் இமாம் புகாரி அவர்கள் இமாம் திர்மிதியுடைய ஆசிரியர் ஆவார்கள். இமாம் புகாரி அவர்கள் கூறியதை இங்கு பதிவு செய்யவில்லை. அது மட்டுமல்ல, இமாம் புகாரி அவர்கள் அதற்குரிய காரணங்களோடு இது ஹதீஸ் கிடையாது, இது ஒரு நபி தோழருடைய கூற்று என பல்வேறு அறிஞர்களும் கூறியிருக்கின்றார்கள். சுருக்கம் என்னவென்றால், இப்படி ஷாஃபி மதுஹபுடைய அறிஞரின் கூற்றை பதிவு செய்துவிட்டு, அதாவது அவரும் ஹதீஸ் என்றுதான் கூறியிருக்கின்றாரே ஒழிய சொந்த கூற்றாக வேறு ஒன்றாக சொல்லவில்லை. ஒட்டுமொத்தத்தில் நசாயி என்ற நூலிலே 2331வது இலக்கத்தில் நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த செய்தியைத்தான் இரண்டு அந்த ஆதாரங்களிலும் இருக்கின்றது. இது உண்மையான ஹதீஸா? இமாம் நசாயி அவர்களே இதற்கு தலைப்பிட்டிருக்கின்றார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கின்ற இந்த அறிவிப்பிலே இதனை அறிவிப்பாளர்கள் கருத்து முரண்பட்டுள்ளார்கள் என தலைப்பிட்டுத்தான் அறிவிக்கின்றார்கள். அந்த செய்தியிலே என்ன இருக்கின்றது? ஃபஜ்ருக்கு முன்னதாக இரவையிலே யார் அந்த நோன்பு நோட்கின்ற எண்ணம் கொள்ளவில்லையோ அவருக்கு நோன்பு கிடையாது என கூறப்பட்டுள்ளது. இது சரியான ஹதீஸா? நாம் மேலே சொன்னவாறு இது நபி அவர்கள் கூறிய கூற்று அல்ல. இப்னு மாஜா, திர்மிதி பல நூல்களிலும் இருக்கின்றது. இந்த செய்தி பற்றி இதனை பதிவு செய்த இமாம்களில் ஒருவரான திர்மிதி அவர்கள் இமாம் புகாரி அவர்களிடம் கேட்டபோது, இது ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற இந்த செய்தி ஃபீஹி இத்ராபுன், இதிலே குளறுபடிகள் இருக்கின்றன. வஸஹீஹு அன் இப்னி உமர மௌகூஃபுன், இந்த செய்தியின் உண்மையான நிலை என்னவென்றால் இது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற நபி தோழருடைய சொந்த கூற்றாகும். இது ஹதீஸ் கிடையாது என்பதை இமாம் புகாரி அவர்கள் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், ரமலானின் ஒவ்வொரு நோன்பிலும் இரவையிலே நோன்பு நோற்பதற்கு நிய்யத் வைப்பது கட்டாயம் என எழுதப்பட்டிருப்பது இந்த சட்டத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. இப்படி சட்டம் இருக்கின்றது என நபியின் பெயரால் எழுதப்பட்ட செய்தி அது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. நீயத் என்பது இயற்கையாக உள்ளத்தில் வரக்கூடியது. ஒரு காரியத்தை நாம் செய்கின்ற போது இன்ன செயலை செய்ய போகின்றோம் என்ற எண்ணம் வந்துவிடும். எனவே இஸ்லாத்திலே எல்லா அமல்களுக்கும் அதனை நாம் செய்யும் போது அல்லாஹுக்காக இதனை செய்கின்றேன் என்று தூய்மைப்படுத்த வேண்டும். இவ்வளவுதான் சட்டம். இரவையிலே நிய்யத் வைக்கின்றோம் என நினைத்து பெரும்பாலானவர்கள் ஃபஜ்ர் ஆகுவதற்கு முன்னதாக அவசரம் அவசரமாக நவைத்து சௌமகதின் என்றெல்லாம் கூறுகின்றார்கள். இவ்வாறு நாவினால் நிய்யத்து கூறுவது பித்அத்தாகும், நரகமிட்டுச் செல்லுகின்ற மார்க்கத்திலே புகுத்தப்படுகின்ற புதிய காரியமாகும். எனவே ஒட்டுமொத்தத்தில் ரமலானின் ஒவ்வொரு இரவையிலும் விடுவதற்கு முன்னர் நியத்து நாவினால் கூறுவதோ நியத்து வைப்பது கடமை என்று கூறுவதோ தவறானதாகும். ஒவ்வொரு நல்லமலின் போது, அதே போன்று நோன்பு என்ற நம்ம நல்லமலின் போது அல்லாஹுக்காக செய்கின்றேன் என்ற எண்ணத்தை தூய்மைப்படுத்துவதுதான் ஒரு முஸ்லிமின் கட்டாய விடயங்களில் ஒன்று என்பதாகும். நபி அவர்களும் இதனை ஹதீஸிலே தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த பதிவு என்பது நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்கள் புறக்கணிக்க வேண்டும். இதனை வெளியிட்டவர்களின் நோக்கமும் தூய வகியை பின்பற்றி அதனை கொண்டு வழிகாட்டுவதாக இருந்தால் அவர்களும் இதற்கு ஏற்ப தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். இது பற்றி மேலதிக விளக்கங்கள் தேவை என்றால் உலமாக்கள் கூட இதிலே தம்மை திருத்த வேண்டிய நிலையில் அவர்களுக்கு தேவையான மேலதிகமான விளக்கங்களை வழங்குவதற்கும் நாம் தயாராக இருக்கின்றோம். தவறுகளை திருத்தி வகியை மாத்திரம் பின்பற்றுகின்ற இமாம் ஷாஃபி அவர்களிடம் காணப்பட்ட அந்த சிறந்த தன்மை எம்மிலும் ஏற்பட வேண்டும் என்று அந்த வல்ல அல்லாஹ்வை பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றோம்.